இருக்கிறையா, நீ ஏன் நான் உன்னை சும்மாவா அனுப்புறேன், நான் உன்னை அனுப்பி இருக்கிறேன்னா இத இந்த பணியெல்லாம் நான் கிட்ட இருந்து நானே பண்ணுவேன். எல் அதனால்தான் வள்ளல் பெருமான் ஒரு ஒரு இடத்துல சொல்லுவாரு, முப்பது ஒண்ணு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலுல. அப்ப எவ்வளவு நம்பிக்கையோட சொல்றாரு பாருங்க. இதுவரை உங்களுக்கு நேரில் சொல்லி வந்தோம், கேட்டு எழும் திறத்தில் திகழ்வார் ஒருவரேனும் தேறிலர். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலுல எழுபத்தி நாலுல அவரை சுத்தி இருக்கிற சிஷியர்கள் உட்பட ஒருவரும் தேறிலர். அப்புறம் இதுவரை உங்களுக்கு நேரில் சொல்லி வந்தோம், கேட்டும் எழுந்திரத்தில் திகழ்வார் ஒருவரேனும் தேறிலர். ஆனால் ஆனால் அச்சில் வார்ப்போம், ஆகாவிட்டால் மிடாவில் வார்ப்போம் என்று சொல்றார். இந்த இதுவரைக்கும் நம்ம இதுக்கு பொருள் எப்படி பார்த்தோம்னா, ஆனால் அச்சில் வார்ப்போம்னா அது ஒரு அச்சு வச்சிருப்பாங்க, அந்த அச்சில கரும்பு சாரெல்லாம் ஊத்தி வெள்ளமாக்கிடுவோம். ஆகாவிட்டால் மிடாவில்னு ஒரு பெரிய பாத்திரத்துல வச்சு பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு பொருள் பார்ப்போம். இப்போ இதுல என்ன வருதுன்னா, நான் ஏற்கனவே அவரு சொல்றாரு பாருங்க, இதுவரை நேரில் சொல்லி வந்தோம், கேட்டும் எழுந்திரத்தில் திகழ்வார் ஒருவரே ஒருவரேனும் தேறிலன்ட்டார். நேர்ல சும்மா வாய் வார்த்தையா சொல்லிட்டு வந்தேன், இதற்கு மேல் அச்சில் வார்ப்போம், அச்சிட்ட இந்த புத்தகம் மாதிரி அச்சு அச்சு கொடுப்போம் அப்படின்ற அர்த்தம் தான் அதுக்கு இன்னொரு பொருள், அச்சில் வார்ப்போம். ஆனால் அச்சில் வார்ப்போம், சரி அச்சில் வார்த்தாச்சு, ஆகாவிட்டால் மிடாவில் வார்ப்போம். மிடான்னா பாத்தீங்கன்னா நீங்க யூ இது இருக்கு பாருங்க, வாட்ஸ்அப், யூடியூப், அதுக்கப்புறம் அந்த இன்னொரு பேஸ்புக், இதெல்லாம் நீங்க ஆன் பண்ணீங்கன்னா கீழே ஃப்ரம் மிடான்னு, நீங்க இன்னைக்கு ஃப்ரம் எம்இடிஎன் வரும், நீங்க எல்லாரும் பார்த்துக்கலாம். அப்போ வள்ளல் பெருமான் இது அறிவியல் கண்டுபிடிப்பு. அதெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து தான் இதெல்லாம் இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து வள்ளல் பெருமான் இருநூறு வருஷத்துக்கு பிறகு அவ ஒரு இன்டர்நேஷனல் டெக்னாலஜி கம்பெனி, அது அந்த இன்டர்நேஷனல் டெக்னாலஜி கம்பெனிக்கு மிடான்னு பேர் வச்சிருக்கான். எப்படி அவனுக்குள்ள அந்த எண்ணம் வந்ததுன்னு தெரியல. ஃப்ரம் மிடா, அதுல ஒரு சிம்பல் போட்டிருப்பான், எட்டு போட்டிருக்கிறான், எட்டு. அப்ப அந்த எட்டு மிடா என்ப அவங்களுக்கெல்லாம் வள்ளலார் தெரியுமான்னா, நானே சன்மார்க்கம் நடத்துகிறேன்னா இன்னைய வரைக்கும் அறிவியலையும் அவர்தான் ஆண்டு கொண்டிருக்கிறார் என்பதற்கு தான் இது உதாரணம்.
நம்ம நினைச்சே பார்த்திருக்க முடியாது. அச்சில் வார்த்தோம் ஆகாவிட்டால் மிடாவில் வார்ப்போம். அப்ப மிடாவிலையும் வார்த்தாச்சு, அச்சிலையும் வார்த்தாச்சு. இன்னைக்கு உலகம் முழுக்க சன்மார்க்கத்தை இந்த வாட்ஸ்அப்லயும் யூடியூப்லயும் பேஸ்புக்லயும் இன்னும் ஒரு இது இருக்குது, அது எனக்கு பேரு சரியா வரல, ட்விட்டர்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம். இந்த இன்ஸ்டாகிராம் எல்லாம் பிரஸ் பண்ணீங்கன்னா கீழே புறம் மிடான்னு வரும், எம்இடிஏ அப்படின்னு வரும். இது எல்லாம் எவ்வளவு ஒரு கோயின்சைடு வருது பாருங்க. அந்த அவ்வளவு நேர்த்தியா வள்ளல் பெருமான் பங்காற்றிக்கின்னு இருக்கிறாரு. நானே சன்மார்க்கம் நடத்துகிறேன்ற நிலைமையில தான் இன்னைக்கு நான் அதுக்கெல்லாம் உதாரணம் இது. அப்ப இறைவன் எப்படி நமக்குள்ள இருந்து நமக்கு காரியப்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதற்கு உதாரணம் தான் இது. அப்போ தன் இப்போ நட்போ உறவோ யாரா இருந்தாலும் ஒருத்தர் யாராவது உடம்பு சரியில்லை, ஒரு இருமிக்கிட்டே இருக்கிறாரு, சளி வருது. ஆனா நட்போட இருக்கிறவங்களும் உறவோட இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கிட்ட இருந்து உதவி பண்ணுவாங்க. அந்த அந்த நெருக்கம் எதனால வருதுன்னா உறவுனால வருது. அப்படித்தான் கடவுள் தன்னை தழுவுரு தரம் சிறிது அறியா என்னை தழுவிய என்னுயிர் உறவே, நாயினும் கடையேன் ஈயினும் இழிந்தேன் ஆயினும் அருளிய அருட்பெருஞ்சோதி. இந்த குணம் குறி இதெல்லாம் கடவுளுக்கும் நமக்கும் கிடையாது. ஆனா அவர் நம்ம அதுல சொல்லுவார், நான் இன்னைக்கு இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலுல படிக்கும் பொழுது எப்படியாகிலும் திருத்தி விடுவேன் அப்படின்னு ஒரு வார்த்தைய சொல்லுவார். எப்படின்னா,
நேர்ந்து சொல்வேன், தண்டனைக்கு சொல்வேன்,
ஆமா
தண்டனை கொடுத்து சொல்வேன்.
ஆமா தண்டனை கொடுத்து திருத்துவேன், பொருள் கொடுத்து லஞ்சம் மாதிரி உனக்கு ஏதாவது பொருளை கொடுத்து கூட நான் திருத்துவேன் அப்படின்னு சொல்லி, ஆனால் எப்படியாகிலும் திருத்தி விடுவேன். நீங்க ஒரு தமிழ்ல ஒரு பழமொழி சொன்னார், ஆனால் ஆதிவாரம் ஆகாவிட்டால் சோமவாரம்னு ஒரு பழமொழி. அதுனா ஆனால் ஆதிவாரம்னா ஆதித்ய வாரம், சண்டே ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை, ஆகாவிட்டால் சோமவாரம்னா திங்கட்கிழமை. அது வந்து இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு. இது அப்படி இல்லை, அச்சில் வார்ப்போம் ஆகாவிட்டால் விழாவில் வார்ப்போம்னா அறிவியல் ரீதியா உங்களெல்லாம் சும்மாவே விட மாட்டேன், எப்படியாவது திருத்தி விடுவோம் அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்றாரு. அப்போ இது எப்படி ஆகும்னா, இந்த திருந்த திருந்த நம் நாம் வந்து சரியாயிடும். இப்ப கடவுளுடைய அருள் அமுதத்தை பெறக்கூடிய நிலையில நம்ம இந்த பாத்திரம் சுத்தமா இருக்கும். அப்படி இருந்ததுன்னா இந்த அமுதம் கெடாம இருக்கும், பூரண அமுதமா இருக்கும், பூரண அருளா இருக்கும். தன்னை தழுவுறு தரம் சிறிது அறியா என்னை தழுவிய என் உயிர் உறவே, மனக்குறை நீக்கி நல்வாழ்வு அளித்து என்றும் எனக்கு உறவு ஆகிய என் உயிர் உறவே. அப்ப இந்த மனக்குறையை நீக்குவது, நமக்கு இருக்கிற பெரிய மனக்குறை என்பது சின்ன சின்ன மனக்குறை, பெரிய மனக்குறை என்பது மரணம்தான். அதையே நீக்கி நல்வாழ்வு அளித்து மரணமிலா பெருவாழ்வை அளித்து என்றும் எனக்கு உறவாகிய, என்றும்னா நித்தியமாக, நாளைக்கு இல்ல, நேத்து இருந்தது நாளைக்கு இல்லைன்றதெல்லாம் இல்ல, இன்னைக்கு இருக்குது நாளைக்கு இல்லைன்றது இல்ல, நேத்து இருந்தது இன்றைக்கு இல்லைன்றது இல்ல, என்றைக்கும் அளித்து என்றும் எனக்கு உறவாகிய, என்றைக்கும் என் உள்ளேயே உறவாகவும் நட்பாகவும் என்னுள்ளே இருப்பது இறைவன் தான். அப்ப அந்த இறைவனை போன்றே எல்லோரையும் நாம் நினைத்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு அந்த உதவியை செய்ய வேண்டும். அதைதான் வள்ளல் பெருமான் அருள் விளக்க மாலையில ஒரு பாடல் சொல்வார். சாதி குலம் சமயமெல்லாம் தவிர்த்து என்னை மேல் ஏற்றி. நாம் மேல் ஏறணும்னா இந்த சாதி குலம் சமயம் எல்லாம் தவிர்த்தால் மேலே ஏறலாம். தனித்திரு அமுதளித்த மேல் ஏற்றி இந்த புருவ மத்தி என்ற சுத்த சிவ துரிய அதீத நிலைக்கு ஏற்றி தனித்திரு அமுதளித்து இந்த அருள் அமுதத்தை அளித்து தனி அளித்த தனித்தலைமை பொருளே ஆதி நடுக்கடை காட்டாது அண்ட பகிரண்டம் ஆறுயிர்கள் அகம் புறம் மற்ற அனைத்தும் நிறை ஒளியே. இந்த ஆதி ஆரம்பம், நடு நடுப்பகுதி, கடை கடைசி பகுதி, இப்படி எதையும் காட்டாது இருக்கின்ற அண்ட பகிரண்டம் என்ற இந்த அண்டங்கள், பல்வேறு அண்டங்கள், இப்படி ஆறு உயிர்கள் அகம் புறம், அகத்திலே இருப்பது புறத்திலே இருக்கிறது, அகப்புறம் புறப்புறம், இப்படி எல்லா இடத்திலும் இந்த பிரபஞ்சம் முழுக்க எல்லா அண்டங்களிலும் வெளிகளிலும் நிறைந்து விளங்குகின்ற ஒளியாக இருப்பது அருட்பெருஞ்சோதி ஆண்டவன். ஓதி உணர்ந்தவர் எல்லாம் எனை கேட்க, இப்படிப்பட்ட நிறை ஒளியை பற்றி அருட்பெருஞ்சோதி அவரை பற்றி ஓதி உணர்ந்தவர்கள், நல்ல மெத்த படித்தவர்கள், அவரே அருட்பெருஞ்சோதியை பற்றி என்னை கேட்க எனைத்தான் எல்லாம். இப்போ வள்ளல் பெருமான் ஓதாமல் உணர்ந்தவர், ஓதி உணர்ந்தவர்கள் எல்லாம் ஓதாமல் உணர்ந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கிட்ட கேட்கிறாங்க, எப்பா நீ அருட்பெருஞ்சோதின்னு சொல்றியா, அது என்ன, எங்க இருக்கு, அதை அடைவது எப்படி, அதை அடைவதற்கு போகக்கூடிய வழி என்ன, அப்படி போகும்பொழுது நான் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு இதையெல்லாம் என்னை கேட்க எனைத்தான் ஓதாமல் உணர்ந்து உணர்வாம் உருவுற செய் உறவே. இப்படி ஓதாது உணர்ந்து உன்னை பற்றிய முழு உண்மையையும் நான் அவர்களுக்கு சொல்லக்கூடிய தகுதியை அளித்த எனக்கு உறவாக இருக்கின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, சோதி மயமாய் விளங்கி அருட்பெருஞ்சோதியாய் விளங்கி தனி பொதுவில் நடிக்கும். இந்த பொது என்பதே நம்முடைய புருவ மத்திதான், பொது என்பதே நாம் தான். அப்ப நம்முடைய சொல், எண்ணம், சொல், செயல் எல்லாம் பொதுவாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற அந்த தயவையே பொதுவாக பிரயோகிக்கக்கூடிய நிலையிலே நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட இடம்தான் இந்த புருவமத்தி. அதிலே நடனமாடிக் கொண்டிருக்கின்ற நடராஜ மூர்த்தியே என்னுடைய சொல்லையும் சொல் மாலையையும் அணிந்து அருள் அருள வேண்டும் என்று சொல்வார். அப்போ நமக்கு சீர் உற ஒரு அகவல் இருக்கும். இந்த அகவலோட நிறைவு செய்கிறேன். சீர் உற, சீர் என்றால் நமக்கு பெருமையை சேர்க்க, நமக்கு செல்வத்தை சேர்க்க, நமக்கு எது எது எல்லாம் பெருமை கொள்ள தேவையோ அத்தனையும் நாம் பெறுவ பெற சீர் உற. அருளாம் தேசுர, இந்த அருளை பெற்றுக்கொண்டால், இந்த அருள் என்பதே ஒளிதான். இந்த அருள் ஒளியால் நம் உடல் முழுக்க பொன்னால் ஆன தேகமாக மாறக்கூடியது, பொன் ஒளி வீசக்கூடிய ஒளி தேகமாக நாம் மாறிவிடுவோம். அதுதான் அருளாம் தேசுர. அந்த அருளாகி இருக்கிற அந்த தேஜஸ் நாம் பெறக்கூடிய வகை. அழியா பேருற, மரணமிலா பெருவாழ்வை நாம் பெறுவதற்கு, அதற்காகவே என்னை பெற்ற என்னை என்னுடைய நல் தாயே நற்றாயே என்னை அதற்காகத்தான் பெற்றெடுத்திருக்கிறாய். இது நாம் எல்லோருக்குமான பொதுவான அகவல். என் தாயே என்பதனால் இது வள்ளலாருக்கான அகவல் அப்படின்னு இல்லை, அது இந்த உலகத்து மக்களுக்கான அகவல். இது நாம் ஒவ்வொருவரும் படிக்க படிக்க நாம் பெற்ற இந்த பிறவியை சீர் பெறுவதற்காகவும் அருளாம் தேசத்தை பெறுவதற்காகவும் அழியா உடலை பெறுவதற்காகவும் என்றைக்கும் நித்தியமாய் வாழ்வதற்காகவும் தான் இந்த அருட்பெரும் ஜோதி தாய் நம்மையெல்லாம் பெற்றெடுத்திருக்கிறார். அதனால்தான் வள்ளல் பெருமான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நமக்குள்ளே உள்ளொளியாய் நட்பாகவும் உறவாகவும் இப்படி எழுபது பெயர்களிலே சொன்ன அத்தனை வடிவத்திலும் நமக்குள்ளே இருந்து நம்மை ஆற்றுப்படுத்தி நம்மை தடுத்து ஆண்டு கொள்ளக்கூடிய ஆண்டவனை நாமே பெற்றிருக்கிறோம். எனவே எல்லோருடைய ஆன்மாவிலும் அதே இறைவன் தான் இருக்கிறான். இதிலே எந்த பேதமும் பார்க்காத தன்மையை நாம் எல்லோரிடமும் நட்பாகவும் உறவாகவும் நம்முடைய எண்ணத்தை பாவிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நேயர்களே,
ஏறத்தாழ ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தங்கு தடையின்றி நட்பை பற்றி, உறவை பற்றி அற்புதமாக பேசி அமைந்திருக்கிறார்கள் அன்புக்குரிய ஐயா சென்னடி தண்டபாணி அவர்கள். நட்பு உறவு என்பது உலகியலோடு மட்டுமே தொடர்புடையதாக நிறைய நேரங்களில் பார்வைப்படுகிறது. நட்பு உறவு என்பது உலகியல் சார்ந்ததாகவே எடுத்த எடுப்புல பார்க்கப்படுகிறது. ஆனால் அது வள்ளல் பெருமானுடைய அகவலில் எவ்வளவு சிறப்பு பெற்றிருக்கிறது என்பதை உயிர் நட்பே உயிர் உறவே. ஒருத்தருக்கு ஒருத்தர் நட்பா இருக்கிறது எளிதானது. ஆனா உயிருக்கே நட்பாக இருக்கக்கூடியது, உயிருக்கே உறவாக இருக்கக்கூடியது அப்படின்றத பற்றியெல்லாம் செய்தியை சொல்லி இருக்கக்கூடியவர் வள்ளல் பெருமான் அவர்கள் தான். இப்ப நமக்கு நட்பா யார் இருக்கிறாங்கன்னு தான் தேடிக்கிட்டு இருக்கிற நிலையில் தானே நம்ம இருக்கிறோம் இல்லையா? அவரு ஏதாவது நமக்கு ஏதாவது பண்ணுவாரா? அவரு அது நட்பு நட்பு. அவங்க அவங்க அந்த அவங்க உறவுக்காரங்க கூட அவ்வளவு ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இல்லைங்க. உறவு தான், ஆனாலும் கூட உறவா இருந்தாங்க கூட எப்படி இல்லையா, அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஃப்ரெண்ட்லியா இல்லையா? இப்ப ரிலேஷன்ஷிப்பே எப்படி பார்க்கப்படுதுன்னா, ஃப்ரெண்ட்லியா இருக்கிறாங்களா அந்த மாதிரி போக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு சுருக்கமா சொல்லுவாங்க, எல்லாத்துக்குமே ஒரு அடிப்படையாக அமைவது என்னன்னு கேட்டீங்கன்னா, when there is friendship, when there is friendship, justice is unnecessary. திருப்பி சொல்லணுமா? When there is friendship, justice is unnecessary. நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருக்கீங்கன்னா இது நியாயமா, இது தர்மமான்னு யாரும் பேசிக்க மாட்டாங்க. எந்த இடத்துலையும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா இருக்கிறாங்க, கொஞ்சம் இணக்கமா இருக்கிறாங்க அப்படின்னா பரவாயில்ல, இவ்வளவுதான். ஆனா சரி, ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கணுன்றது ரெண்டாவது வச்சுக்கோங்க. When there is just, நியாயமா இருக்கிறாங்களான்னா அது நீங்க தேடவே வேண்டாம், தேடி பார்த்தாலும் கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஆனா இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறதுன்னு சொல்ல போகும்போது எங்க வந்து சேரணும்னு கேட்டீங்கன்னா, தயவு அப்படின்றதுக்கு வந்துடுறோம். தயவுன்றதுக்கு வந்துடும். தயவு இருந்தா தான் வந்து எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் என்கிற நோக்கில் இருப்பது சாதாரண நட்பு, சாதாரண உறவு. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்பது சன்மார்க்க உறவு. அப்ப அவங்க என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, தயவு எப்படியாவது அதுக்குள்ள வந்துடணும். அது நட்பு வட்டமாக இருந்தாலும் சரி, உறவு வட்டமாக இருந்தாலும் சரி, ஏ பரவாயில்ல அவருக்கு நமக்கு நம்மளால நம்மளால முடிஞ்சதை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம். எதுக்கு சொல்றேன்னா, ஒரு ஃப்ரெண்டுக்கே நம்ம விட்டு கொடுக்க முடியலன்னா அப்ப வேற யாருக்கு நம்ம கொடுக்க போறோம் இல்லையா? இந்த எல்லைகளையெல்லாம் கடந்ததுதானே சன்மார்க்கம். இப்ப இங்க நட்பை வச்சுக்கோங்க, அவர் நண்பர், நண்பர்னா கணக்கு பார்க்க வேண்டாம். இப்போ அவங்களுக்கும் நீங்க உதவியா இருக்கணும் அப்படின்றத சொல்லணும்னு அவசியம் இல்லை. சரி, உறவுல கூட நம்ம அப்படியா பார்க்கணும்? இல்லை, அவர் நமக்கு எந்த வகையிலையும் எந்த இடத்துலையும் நமக்கு எந்த விதமான ஹெல்ப்பும் இதுவரையும் பண்ணதே கிடையாது. அதனால அவருக்கு ஏன் கொடுக்கணும், அவருக்கு ஏன் செய்யணும் அப்படின்ற பார்வையெல்லாம் இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனாலும் கூட நீங்க இந்த ரெண்டு எல்லைகளையுமே, உறவு எல்லையாக இருந்தாலும் சரி, நட்பு எல்லையாக இருந்தாலும் சரி, ஒண்ணுமே பார்க்கவே வேண்டாம். வச்சுக்கோ, நீயே வச்சுக்கோ, நீயே வச்சுக்கோ, எல்லாரும் கொடுக்க ஆரம்பிச்சோன்னு சொன்னா சன்மார்க்கம் அங்க பரவ ஆரம்பிக்கல அப்படின்னு அர்த்தம். சரி, செய்ய வேண்டாம். இப்ப நீங்க அவங்களுக்கே செய்யலைன்னா வேற யாருக்கு செய்ய போறீங்க? நண்பர் வட்டத்திலேயே நீங்க ரொம்ப கணக்கு பாக்குறீங்கன்னா, உறவு வட்டத்திலேயே ரொம்ப கணக்கு பாக்குறீங்க அப்படின்னா, நிறுத்துத்தான் பார்ப்போம் அப்படின்னா யாருக்கு நீங்க நல்லது செய்ய போறீங்க? யாருக்கு நல்லது? தயவுன்றது என்ன? அருள் என்பது என்ன? அருளுக்கும் அன்புக்கும் என்ன வேறுபாடுன்னு சொல்லுவாங்க ஐயா?
அன்பு சொந்தக்காரங்களுக்கு, அருள் வந்து தெரியாதவங்க.
அப்போ அப்பவும் கூட அன்பு வந்து சொந்தக்காரங்களுக்குன்னு சொல்லிட்டாங்க, அந்த உறவை கொண்டு வந்து வந்துட்டாங்க இல்லையா?
உறவு சொந்த
சொந்தக்காரங்களுக்கு அன்பு வந்து யாருக்கு?
உறவு
சொந்தக்காரங்களுக்கு. தெரிந்தவர்கள் பால் செலுத்துவது அன்பு.
தெரியாத
தெரியாது, யாருன்னே தெரியாது,
உறவு.
தெரியாது, யாருன்னே தெரியக்கூடாது. இதுக்கு முன்ன நீங்க பார்த்திருக்க கூடாது. அவங்களுக்கு செய்வதுதான் அருள். சரி, அன்பு என்ன? அன்பு மனித குணம். அன்பு மனித குணம். அருள் தெய்வ குணம்.
தெய்வ குணம்.
அவ்வளவு. வள்ளல் பெருமான் வந்து உங்களை கைப்பிடிச்சு கூட்டிட்டு போகும்போது நீங்க முதல்ல அன்பனும் பிடியில் அகப்படும் மலையை எப்படி, அந்த அன்பனும் பிடியில் அகப்படும் மலையில எப்படி ஏற முடியும்? மலையில ஏறுறது கொஞ்சம் சிரமம் தானுங்களே இல்லையா?
அது அன்பு இருந்தா தானாக வந்துட்டு இவர் போக வேண்டிய அப்படி அப்படி சொல்றாரு ஐயா.
ஆ. ம்.
அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே.
ம்.
நம்ம மலை மலைன்ற இறைவனே அன்பு நம்ம கிட்ட இருந்தா அந்த தரத்துல வந்து அவர் அமர்ந்துக்கிறாரு.
ம். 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 ஆமா.
நீங்க அப்ப அவங்க எளிதாக்கிட்டார்ல,
இல்ல, அதுக்கு அந்த அன்புன்ற ஏணியில நீங்க ஏறி போக போகும்போது மலையே உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரி ஆயிடுறது தான். அப்படித்தானுங்களே இல்லையா? ஆ.
அது எளிதாயிட்டு எல்லாம் செயல் கூடுன்ற மாதிரி.
ம், ம்.
அது அன்பு இருந்ததா எளிது, இறைவனை அடைவது எளிதுன்ற.
அன்பே அவ்வளவுதான், எல்லாம் தெரிஞ்சிருக்கீங்களே. நான் சொல்ல வேண்டியது ஒண்ணுமே கிடையாது இங்க.
நீங்க இத்தனை இத்தனை வருஷம் சன்மார்க்கத்துக்கு சத்திய சரணம் நடத்தினா அப்புறம் தெரியும்.
நான் ஒண்ணுமே சொல்லல. ஏதாவது என்னன்னு கேட்டா அது சரியா
நீங்க
சரியா சிந்திக்கிறோமா அப்படின்னு. அன்பே சிவம். இப்ப அன்பே சிவம்னா இப்ப அருளை பத்தி என்ன சொல்றது இருக்கு? வேற ஒண்ணும் இல்லை. அன்பு அதாவது இப்ப அருள் வந்து உங்களுக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி வந்து சேர்ந்துருமா. ஏன் எப்படி சொல்றாங்கன்னு கேக்குறீங்களா? If God's were to appear before a starving person, he has to appear as bread and butter. ஒருத்தர் பசியா இருக்காரு, பட்டினியா இருக்காரு, அவர்கிட்ட போய் நாலு கையோடவும் ரெண்டு மூணு தலையோடவும் போய் நான் வந்திருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லி சொன்னா அவர் சந்தோஷப்படுவாரு இல்ல? எப்படி ஆகும்னா, இந்த சாப்பாடு இருக்குப்பா நீ சாப்பிடு அப்படின்னு கொடுத்தா அந்த பட்டினியா இருக்கவருக்கு அதுதான் எனக்கு தெய்வம், அதுதான் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த வகையில தான் நீங்க அங்க போய் சேர முடியுமே தவிர, நமக்கு என்ன தெரியுதோ அல்லது நமக்கு என்ன வேணுமோ அந்த வகையில போக முடியாது. அவங்க எப்படி இருக்கிறாங்களோ அந்த இடத்து வழியாகவும் அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த வழியில் பயணிப்போமையானால் நிச்சயமாக சன்மார்க்கம் போய் சேரும். ஏன்னு கேட்டா, இப்ப நட்புல இன்னொன்னு சொன்னாங்க, நட்போட சிறப்பெல்லாம் பற்றி சொல்ல போகும்போது இந்த நட்புக்கும் உறவுக்கும் ஒரு சின்ன ஒரு டிமார்க்கெட்டிங் லைன், ஒரு சின்ன கோடு ஒண்ணு இருக்கும். யாரை வந்து நம்ம நண்பரை ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல போகும்போது, நமக்கு நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆளா இருக்கணும். ஒண்ணு குறைஞ்சபட்சம். உறவு வந்து பிடிக்குதோ பிடிக்கலையோ வீட்டுக்கு வந்தாச்சுன்னா நீங்க என்ன சொல்லணும்? வாங்க சொல்லணுமா இல்லையா? இல்லையா? ஆனா இப்ப நட்பு வந்து எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நீங்க வாங்க அப்படின்னு எல்லாரும் கூப்பிடுவாங்க. அந்த பக்கம் வந்திருக்கீங்க, எங்க வீட்டுக்கு வரலையே நீங்க, நீங்க வார்த்தை நீங்க எனக்கு சொல்லியிருக்கலாமே அப்படி யார்கிட்ட கேட்போம் உரிமையா? இந்த நட்பு வட்டத்துக்குள்ள நிறைய கேட்போம். என் நட்புக்கு ஏன் அந்த ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நட்பு எப்போ வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நட்பு எப்போ கொஞ்சம் திடமாகுது அப்படின்னு சொல்லி சொன்னா, காலத்தினால் செய்த நன்றி சிறிதன் எனும் ஞானத்தின் மானப்பெரிது. ஏதோ ஒரு துன்பம், ஐயா அந்த அந்த டாக்டர்கிட்ட நான் போய் பார்க்கணும்னு கேட்கிறேன், அப்பாயின்மெண்ட்டே கிடைக்க மாட்டேங்குதுயா. அவர் வந்து அப்பாயின்மெண்ட்டே இல்லைங்கிறார். நான் காத்திருக்கிறேன்னு சொன்னார். ராத்திரி பதினோரு மணிக்கு பார்க்குற டாக்டர்லாம் இருக்கிறாங்க. நாங்கள் போய் காத்திருந்துருக்கிறோம். நைட்டு பதினோரு மணிக்கு சாதாரண அது ஏர்லியஸ்ட். ஆனா அவர் தான் நம்பர் ஒன் டாக்டர் அந்த ஃபீல்டில். நாங்கள் ட்ரிப்ளிகேனுக்கு போயிருந்தோம். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அப்போ அவருக்கு அப்போதான் நேரம் இருக்கு. அப்போ அவர் சொல்றாரு, பரவாயில்லைங்க நீங்க வந்துருங்க, எப்படியாவது ஐயா கிட்ட சொல்லி உங்களை பார்க்குற மாதிரி ஏற்பாடு பண்ணிடுறேன். அப்போ இவருக்கு ஒரு திருப்தி ஆயிடுறது, பரவாயில்ல ஐயா பரவாயில்ல. இது ஒரு ஹெல்ப். நாங்கள் ஒரு மருத்துவமனைக்கு போயிருந்தோம். அவங்க சொன்னாங்க, அது வந்து எந்த மருத்துவமனைன்னு கேட்டீங்கன்னா, இந்த புகழ்பெற்ற இதய மருத்துவர் அவர் யாருங்க ஐயா அவரு?
புரியுது, புரியுது. சரி.
அவர் வந்து அறுவை சிகிச்சை. புரியல, இந்த ட்ரிபிள் எம் அவர் தானே?
சரி, சரி.
செரியன் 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 அவங்க சொன்னாங்க.
சரி.
அவர் வந்திருக்கிறாங்க மருத்துவம் பார்க்கறதுக்கு. அவர்கிட்ட நாங்க பேசணுங்க ஐயா சொன்னோம். அவர் தான் ஐயா இதை செய்யணும் அப்படின்னு. அவங்க டீம் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க நம்பிக்கையை பாருங்க அப்படின்னு. அப்போ அதுக்கு ஒருத்தர் வந்து என்ன செஞ்சார், ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. நீங்க அவங்ககிட்ட பேசலாம், அவங்ககிட்ட பேசலாங்க ஐயா அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. பேசணும்னு அவங்களுக்கு பாதி வந்து மனது நிறைவாயிடுச்சு. நீங்க நானே பண்றேம்மா, உங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதை நானே இந்த மாதிரி எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அது அவங்களுக்கு பண்றது காலத்தினால் செய்கிறார், டைம்லி. இது உயிர் நட்பு, சரிதானுங்களா? உயிர் நட்பு அந்த உயிரை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு இருக்கு, எப்பவும் நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறது. இப்படிப்பட்ட அளவில் அளவிலெல்லாம் வந்து பயன் தூக்கா செய்த உதவி நயன் தூக்கி நன்மை கடலில் பெரிது. எடுத்தோடனே நமக்கு என்ன லாபம் கிடைக்கும், நமக்கு எந்த வகையில பயன் தரும் அப்படின்ற சிந்தனை இல்லாம செய்ய ஆரம்பிக்கும் போதுதான் அன்பனின் பிடியில் அகப்படும் மலையாக இருக்கிறோம் என்று சொல்லி நீட்டி பேச நினைக்க பயந்து இந்த மாலை பொழுதில் வந்திருந்த உங்கள் பொன்னார் திருவடிகளை வணங்கி நட்பை பற்றியும் உறவை பற்றியும் விசாலமாக பேசிய அன்பிற்குரிய ஐயா செந்நெறி பந்தவாணி தண்டபாணி அவர்களுடைய திருவடியையும் வணங்கி சிறப்பு வாசிப்பதற்காக அடியார் பிரகாசம் அவர்களை, அடியார் சிவகுமார் அவர்களை.
இவ்வாறு உலகங்கள் யாவும் விளங்கின. பொன்பால் இறந்தவர் உண்பற்று தோன்றினர். அன்பால் அடியவர் ஆடினர் பாடினர். என்பால் அருட்பெருஞ் ஜோதி எய்தவே. வளம் கழித்து உலகம் ஆகமராயின வளம் பெரும் சுத்த சன்மார்க்கம் சிறந்தது. வளம் பெரும் மனிதர்கள் பண்புலவாயின நலம் பெரும் அருட்பெரும் ஜோதியார் நின்றவே. அண்டமும் அகிலமும் அருந்தர சாட்சியை கொண்டன ஓங்கின உடையெல்லாம் தீர்ந்தன மண்டங்கள் பணிந்தன மறைந்தன உள்ளத்தில் கேட்டது அருட்பெரும் ஜோதியார் எய்தவே. குணங்கள் சிறந்தன குற்றங்கள் அற்றன மனங்கள் விளங்கின வாழ்வுகள் உக்கின பிணங்களெல்லாம் உயிர் பெற்ற துவங்கின இறங்க அருட்பெரும் ஜோதியார் எய்தவே. பக்தர்கள் பாடினர் படைத்து தாடினர் புத்தர்கள் மெய்ப்பொருள் முன்னி மகிழ்ந்தனர் சித்தர்கள் ஆனந்த திருத்தவர் உண்டனர் சுத்தர் அருட்பெரும் ஜோதியார் தோன்றவே. இருட்பெரும் மலம் முழுதும் தவிர்க்கின்றன அருட்பெரும் கர்மமும் மாயையும் நீங்கின திருப்பெரும் சித்திகள் சேர்ந்தன உள்ளத்தில் அருட்பெரும் ஜோதி அன்பில் கலந்தவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி சிவநெறிசார் அருட்பெருநிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெரும் ஜோதி ஆகமம் மேலும் ஆகமம் மேல் ஆகமம் போதி அருட்பெரும் ஜோதி நிகழ்நிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெரும் ஜோதி ஒரே மனம் கடந்த ஒரு பெருவெளிகள் அரிசி தெய்வமும் அருட்பெரும் ஜோதி ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெரும் ஜோதி ஒன்றென இரண்டென ஒன்று இரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெரும் ஜோதி வேதாந்த விளைவுகளுக்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெரும் ஜோதி எச்சவை பொதுநிலை அறிஞர்கள் அச்சவை இடமும் அருட்பெரும் ஜோதி ஈன்ற நட்பாயினும் ஈய பெருந்தயவு ஆண்ட சிற்றவை அருட்பெரும் ஜோதி சாதியும் மதமும் சமயமும் காணா ஆதி அனாதியாம் அருட்பெரும் ஜோதி என்னை பணியோடு இரவாக அரவணைத்து அன்னை உகந்த அருட்பெரும் ஜோதி எப்பொருள் மெய்ப்பொருள் என்பதை கண்டோர் தப்பொருளாகிய அருட்பெரும் ஜோதி இன்புற சித்திகள் எல்லாம் என்று அன்புடன் எனக்கருள் அருட்பெரும் ஜோதி எங்கே இருந்தே ஏதேது வேண்டும் அங்கே இருந்தருள் அருட்பெரும் ஜோதி சாதியும் மதமும் சமயமும் மெய்யென ஆதியை உணர்த்திய அருட்பெரும் ஜோதி வாய்ந்தவன் இன்பம் வருந்தினை வாய்ந்த உரைத்த அருட்பெரும் ஜோதி எச்சம் இணைப்பில்லை எல்லாம் பெருமைன்று அச்சம் தவிர்த்தேன் அருட்பெரும் ஜோதி முத்திய பதிலை முன்னொரு சாதனம் அத்தகம் என்ற அருட்பெரும் ஜோதி சித்திய பதிலை சேர்ந்த அனுபவம் அத்திரம் என்ற அருட்பெரும் ஜோதி எங்கே உலகில் யாரும் பற்றியும் அஞ்சே என்ற அருட்பெரும் ஜோதி எச்சோதனை எனக்கு எனக்கே அச்சோ என்ற அருட்பெரும் ஜோதி பெருமணமாயை நீக்குள் அருளே கேட்கிய அருட்பெரும் ஜோதி சிருஷ்டி தலைவரை சிருஷ்டி அண்டங்களை அருட்பிரள் வகுத்த அருட்பெரும் ஜோதி காவல் செய் தலைவரை காவல் அண்டங்களை ஆவகை அமைத்த அருட்பெரும் ஜோதி அழுத்த செய் தலைவரை அண்டங்களை அழுத்த அமைத்த அருட்பெரும் ஜோதி வித்திய ஒன்றாய் விழுத்திய பலவாய் அத்தகை அமைத்த அருட்பெரும் ஜோதி தலைமுறை நல்கிய உயிர்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெரும் ஜோதி உடல் உறுப்பினியா உயிர்கள் கடாமைகளை அனைவுற காத்தருள் அருட்பெரும் ஜோதி சிசுமுதல் பருவ செயலில் உயிர்களை அசைவர காத்தருள் அருட்பெரும் ஜோதி உயிர்களும் உடலையும் உடல் உயிரையும் காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி வான்மீல் சத்யா மழைப்பொழிவு துயில் ஆனந்த காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி இச்சையை இச்சை உயிர்களை அச்சர காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி எத்தகைய உயிர் எண்ணின உயிருக்கு அத்தகைய அளித்தருள் அருட்பெருஞ் ஜோதி ஆம அழகும் அருட்பெருஞ் ஜோதி ஒன்றில் ஒன்றென ஒன்றில் ஒன்றென ஒன்றென ஒன்றிய ஒன்றும் ஒன்றே வீடுகள் எல்லாம் விளங்க ஆட்சி அருளும் அருட்பெரும் ஒளியே எங்கே கருணை இலக்கியம் உள்ளன அங்கே விளங்கி அருட்பெரும் சிவமே. யானை எண்ணிலும் இறங்குகின்ற அங்கு சீரடிக்கும் சிதம்பர சிவமே. கொல்லாநெறியை ஒருவர் தெரியன பல்கால் எனக்கு பலநம்பி சிவமே. அருள்நெறி ஒன்றே திருநெறி மற்றெல்லாம் இருநெறி என எனக்கு இயற்றிய சிவமே. சுத்த சன்மார்க்க சுமநெறி சத்தியமாக்கிய தனி சிவபரியே இனி பிறவாய் தனித்தருளிய தனிப்பெரும் தலைமை தந்தையே தந்தையே இருமுறையை தளர்ந்தவரே நம்மும் மருந்தை காவல் துணையே உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் கடற்கட தவிர்த்த சிவ மருந்தே என்னுடைய அருக்கு என்னுடைய மனது என்னுடைய விதித்த என்னுடைய அங்கே தூய்மையாக எனக்கு துணி சதா நீக்கிகள் வாய்மையான கருணை மழை பொழி மழையே உரிமை ஓங்கிட உயிர் உயிர் விளங்கிட வெண்மொழி காட்டிய கண்ணே சபையில் உலகின அபயமளித்ததோ பெரும் ஜோதி சித்திகள் அனைத்தையும் தெரிவித்து எனக்கே சத்திய தங்களை உலகில் உயிர்களுக்கும் இடையும் விலகாம் விலகி அடைந்து விளங்குகின்ற சுத்த சன்மார்க்க சுவனை பெறுக உத்தமனாக ஓங்கிய போற்றியின் பேரர்கள் போற்றியின் பெருஞ்சீர் ஆற்றின் ஓங்கிய அருட்பெருஞ் ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ் ஜோதி எவ்வமாய் விளங்கும் சிற்சபையிடத்தே இது உரைப்பதாய் தங்குமோர் இயற்கை தனி அனுபவத்தை தந்தனை தன்மயமாக்கி பொங்கும் ஆனந்த போக கூடியனாய் உத்தம தத்துவத்தின் உலகத்தே அங்கே கடிபோல் அருட்பெருஞ் ஜோதி அரசே அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும்.